ஸ்ரீமத் மூலராமோ விஜயதே ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. என் பெயர் தமிழரசி. ஸோ எனக்கு ராகவேந்திராவை எப்படி தெரியும்னா, ரஜினி அவர் நடித்த திரைப்படத்தின் மூலம் ஸோ ராகவேந்திரா எனக்கு அறிமுகமானார். என்னுடைய மிரக்கல் என்னென்னா, நான் வந்து ஒரு டூ தௌசண்ட் செவன்டீனில் உடல் நலம் சரியில்லாமல் இருந்தேன். ஒரு பக்கத்து ஃபேஸ் ஸ்ட்ரோக் வந்துச்சு. அது வந்து பெல் பால்சி சொல்லுவாங்க. மூஞ்சில் மட்டும் ஸ்ட்ரோக். ஒரு பக்கம் கண்ணு மூட முடியாது, வாயெல்லாம் கோணையாக போச்சு, பேச முடியாது. ஸோ நான் அந்த ஒரு கண் ஒரு தூங்குனா கூடயும் இந்த ஒரு கண்ணை வந்து பிளாஸ்டர் போட்டு மூடிட்டு தான் தூங்க முடியும். ஸோ சாப்பிட முடியாது. ஸோ ஒரு சைடாக சாப்பிட முடியாது, யாருக்கிட்டையும் பேச முடியல. ஸோ நான் ரொம்ப வலி. ஸோ இப்படிலாம் ரொம்ப சிரமப்பட்டேன். ஸோ என்னை வந்து பார்க்கும்போது எனக்கு மோட்டிவேஷனை கொடுத்தவங்க, என்னை பார்த்து அழுந்தவங்க தான் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து நீ குருவை கும்பிட்ற, அவருக்காக பாட்டு பாடுற, இன்னைக்கு பாரு உன்னை வந்து எந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனில் நான் வந்து ஸோ குருக்கிட்ட நின்று வேண்டிக்கிட்டேன். என்னதுன்னா, அவங்க வந்து உன்னை அறியாமல் பேசுகிறதுனால அவங்களுக்காக நான் உங் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல் சொல்லி அவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஸோ அப்புறம் காலப்போக்கில் ஒரு ஒரு ஒன் வீக்ஸ் போல் எனக்கே வந்து நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வந்துருச்சு. ஸோ என்னோடய உடம்பு நிலை சரியில்லாமல் எனக்கே ஒரு பக்கம் பயம் வந்துருச்சு. ஸோ என்னோடய வீட்டு முன்னுக்கு வந்து பெரிய ராகவேந்திரா ஒரு படம் வச்சுருக்கேன். ஸோ அந்த படத்து முன்னுக்கு நின்று நான் அழுந்து அவர்கிட்ட உட்காந்துட்டு அழுந்துக்கிட்டே பேசிகிட்டு இருக்க முடியும். ஒரு கட்டத்தில் வந்து என்னால் பேச முடியாமல் அழுந்து அழுந்து என்னால் பேச முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ நான் கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகி அம் அமைதியாக உட்காந்துருந்தப்போ என்னுடைய ஃபேஸ்புக் மெசேஞ்சர் வந்துச்சு. ஸோ அப்போ வந்து என்னோடய ஃபேஸ்புக் நான் திறந்த புதிது. ஸோ என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸை தவிர மற்றவங்க யாரையுமே நான் இந்த ஃபேஸ்புக்கில் ஆட் பண்ண கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு திடீர்னு மெசேஜ் மெசேஞ்சரில் வந்து மெசேஜ் வந்துச்சு. ஸோ அது யார் யாராக இருக்கும் அப்படின்னு நான் கொஞ்ச நேரம் சற்று யோசிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் கண்டிப்பாக கா ஃபோன் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபேஸ்புக்கில் மெசேஜ் பண்ணுற அளவுக்கு அப்படி யாராக இருக்கும், அப்படி யாராவது மிஸ்யூஸ் பண்ணி மெசேஜ் பண்ணுறாங்களா அப்படின்னு கூட யோசித்தேன். சரி திறந்து தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அதை திறந்து பார்க்கும்போது அதில் வந்து ஸ்ரீ ராகவேந்திரா அப்படி எழுதியிருந்துச்சு. சரி என்ன ஸ்ரீ ராகவேந்திரா யாராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு சரி கீழே உள்ள மெசேஜை படித்தேன். ஸோ அதில் வந்து என்ன எழுதியிருந்துச்சுன்னா, நீ தார தாரையாக வடிக்கிற கண்ணீர் எனக்கு தெரியுது, இது உன்னுடைய கர்ம வினைகள், இதை நீ அனுபவிச்சு தான் ஆக வேணும், இதை உனக்கு வந்து எப்படி சரியாக்கணும்னு நான் எனக்கு தெரியும், நான் அப்போ சரியாக்குறேன் அப்படின்னு அதில் எழுதியிருந்துச்சு. ஸோ ஏனோ தானோன்னு கும்பிட்டுக்கிட்டு இருந்த க ராகவேந்திராவை கடைசி இப்படி ஒரு சுச்சுவேஷனில் வந்து திடீர்னு இப்படி ஒரு மெசேஜ் யாருக்கு வரும், அது எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம். அந்த நேரத்தில் நான் பெருசாலாம் பிரார்த்தனை பண்ணல, எப்படியும் அவர் சொன்னது கண்டிப்பாக அது சரியாக்கி கொடுத்துருவாருன்னு எனக்கு வந்து அது தெரியும். ஸோ அப்போ நான் வந்து என்னோட கசன்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த ஸ்ட்ரோக் உனக்கு சரியாக ஏழு மாதம் ஆகும், இதை டக்குன்னு சரியாக்க முடியாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போ நான் வந்து ஏன்னா எனக்கு வந்து பாடல் தான் எல்லாமே. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாடிக்கிட்டே இருப்பேன், தூங்குற டைமை தவிர. ஸோ எனக்கு பாடல் தான் எல்லாமே. ஸோ அந்த டைமில் வந்து என்னால் பாட முடியலையே அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா நான் ராகவேந்தருக்காக நிறைய அவருக்காக நிறைய பாடிக்கிட்டே இருப்பேன். ஸோ எனக்கு பாடல் வந்து ஒரு இசை வந்து அவ்வளோ ஒரு பிடிச்சமான விஷயம். ஸோ அந்த இடத்துல ஐயோ பாட முடியலையே அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஸோ அப்போ வந்து என்னோடய கசன் சிஸ்டர் வந்து வந்தாங்க. இப்போ அவங்க என்னை பார்க்க வந்திருந்தப்ப அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹீலிங் பண்ணுற ஒருத்தர் இருக்கார், நான் அவர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் ஓகே அப்படின்னு. அந்த டைமில் வந்து எனக்கு வந்து வேலை this time லீவில் இருந்தனால, மரு மருத்துவ விடுமுறை இருந்தனால, ஸோ எனக்கு வந்து கா பண பற்றாக்குறையாக இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் பகவான் தான். ஸோ என்னோட எனக்கு தெரிஞ்சவங்க, என் சுற்றிலும் இருக்கிற அனைவரும் எனக்காக அந்த பணம் வசூலித்து நான் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன். ஸோ ஏழு மாதம் சொன்ன அந்த டாக்டரு சொன்ன டாக்டரு இந்த ஹீலிங் டாக்டர் வந்து என்னை ஒரே மாதத்தில் நல்லாக்கி கொடுத்தாரு. அதான் என்னோட என்னோட பிரார்த்தனை வந்து நான் இந்த சீக்கிரம் நல்லாக்கிறேங்கன்னு அவர்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணலை. ஐயோ நான் இப்படி இருக்கேனே, என்னால் என் பிள்ளைங்களை பார்க்க முடியலையே அப்படின்னு ஒரு சுச்சுவேஷனில் நான் அவர்கிட்ட அழுந்தப்ப அந்த அவரே எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டார்ல, நீ வந்து உனக்கு எப்போ சரியாக்கணும்னு எனக்கு தெரியும், நான் அப்போ சரியாக்குறேன்னு. அப்பயே எனக்கு அவரோட அவர் மேலே கண்டிப்பாக சரியாக்கிடுவாருன்ற அந்த நம்பிக்கை எனக்கு அப்பயே வந்துருச்சு. அதனால எப்போ வந்துச்சுலாம் சொல்ல முடியாது. அந்த ஒரு ஓ அந்த ஒரு மெசேஜ் வந்தப்பே அது யாருன்னே தெரியல. ஏன்னா என்னோட ஃபேஸ்புக்கில் அப்படி ஒரு மனிதர் இல்லவே இல்லை. அப் அப்போம்போது நான் ஒரு ஒரு பிரார்த்தனை அவர்கிட்ட சொல்லி அழுந்துக்கிட்டு இருக்கேன், என்னோட சிச்சுவே என்னோட சுச்சுவேஷன் இப்படி இருக்குன்றப்ப டக்குன்னு இப்படி ஒரு ராகவேந்திரான்னு போட்டு ஒரு மெசேஜ் வரப்ப நீங்கள் என்னன்னு நினைப்பீங்க? கண்டிப்பாக அது வந்து குருவை தவிர வேற யாரும் இல்லைன்னு தான் நான் நினைப்பேன். எனக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் அவர் அந்த சொல்லி இது உன்னோட கருமான்னு சொல்கிறப்ப ஸோ அதுக்கு சொல்கிறதுக்கு வேற ஒரு வேற ஒன்றுமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கர்மா எப்படி போக்க போகிறோம்? ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம அனுபவிக்க போகிற பெரிய கர்மாவை அவர் வந்து சின்னதாக ஆக்கி கொடுத்துட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ பெருசாக அனுபவிக்க போகிற ஒரு சுச்சுவேஷனில் ஸோ இன்னைக்கு நான் அவரை எந்த அளவுக்கு அன்பா பாசமாக அவரை வந்து நான் ஒரு கடவுளாக பார்க்கல, என்னோட அப்பாவாக பார்க்குறேன். என் என் கூட எப்போவுமே இருக்க, ஏன்னா நான் அவர்கிட்ட எப்போவுமே பேசிக்கிட்டு இருப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு மெசேஜ் நான் ரிசீவ் பண்ண அப்புறம் கண்டிப்பாக அவர் என்னை காப்பாற்றிடுவார் அப்படின்னு எனக்கு அந்த இருந்துச்சு. அதே போல தான் டாக்டர் சொன்ன இந்த ஏழு மாதத்துக்கு ஏழு மாதம், ஆனால் அவர் வந்து என்னை ஒரே மாதத்துல சரியாக்கி கொடுத்துட்டார்ல. ஸோ இதுக்கப்புறம் என் என்னன்னு சொல்ல முடியும் அவரோட மகிமையை.
ஆனால் அந்த டைம்லேயும் சொல்ல சொல்லல, ராகவேந்தருக்காக பாடினேன், இன்னைக்கு பற்றி அவனை எப்படி கொண்டு வந்துட்டாரு அப்படிலாம் பேசினவங்க முன்னுக்கு இன்னைக்கு நான் நிற்கிறேன்னா யார் காரணம்? அந்த பகவான் தான். ஸோ அவரே ராகவேந்திராவே என்கிட்ட வந்து பேசின மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அப்போ வந்து நான் குருவே சரணாகதின்னு அவர் இன்ன வரைக்கும் அவரை ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிட்டு இருக்கேன். என் வாழ்க்கையில் நிறைய மிரக்கல் இருக்குது. அதனால உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறேன், ராகவேந்திர கும்பிட்ற அத்தனை பக்தர்களுக்கும் சொல்கிறேன், சோதனைகள் கொடுப்பாரு, ஆனால் என்றைக்குமே கைவிட மாட்டார். அவரை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் வந்து அவரை இறுக்கி பிடிச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்கள அவரை வந்து பாதுகாப்பார். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம. mantralayam காண வேண்டும் ராகவேந்திரா, உன் மனமும் இன்னும் இறங்கலையோ ராகவேந்திரா. mantralayam காண வேண்டும் ராகவேந்திரா, உன் மனமும் இன்னும் இறங்கலையோ ராகவேந்திரா. துங்கபத்ரா நதியினிலே ராகவேந்திரா, நீராடி உனை பார்க்கன் ராகவேந்திரா. துங்கபத்ரா நதியினிலே ராகவேந்திரா, நீராடி உனை பார்க்கன் ராகவேந்திரா. மிருத்திகையில் வாசம் செய்யும் ராகவேந்திரா, மிருத்திகையில் வாசம் செய்யும் ராகவேந்திரா, அந்த மிருத்திகையில் பல மகிமை ராகவேந்திரா, அந்த மிருத்திகையில் பல மகிமை ராகவேந்திரா. தாயும் நீயே தந்தை நீயே ராகவேந்திரா, உங்கள் பாதமே சரணாகதி ராகவேந்திரா. தாயும் நீயே தந்தை நீயே ராகவேந்திரா, உங்கள் பாதமே சரணாகதி ராகவேந்திரா. தாயும் நீயே தந்தை நீயே ராகவேந்திரா, தாயும் நீயே தந்தை நீயே ராகவேந்திரா, உங்கள் பாதமே சரணாகதி ராகவேந்திரா, உங்கள் பாதமே சரணாகதி ராகவேந்திரா.